அன்புள்ள தமிழ் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டிங் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். இன்றைக்கி மார்க்கெட்டிங் த துறை வந்து எல்லா வகையான இதுக்கும் தேவைப்படுது, கட்டாயமாக தேவைப்படுது. ஒரு தொழில் நிறுவனம் வந்து சிறந்து விளங்குவதற்கு வந்து மார்க்கெட்டிங் தேவைப்படுது. அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து அதுக்குன்னு பர்டிகுலர் நபர்கள் தேவைப்படுறாங்க. மார்க்கெட்டிங் மூலமாக தான் இன்றைக்கி எந்த ஒரு ஒரு எந்த ஒரு ப்ராடக்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த நிறுவனமாக இருக்கட்டும், அது வந்து ஒரு சிறந்து விளங்குறதுக்கு வந்து Marketing Executive வந்து கம்பல்சரி தேவை. இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவோட லைஃப் ஸ்டைலை பற்றி தான் சொல்ல போகிறேன். Marketing Executive பார்த்திங்கன்னா, ஒரு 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 ஆஃபீஸில் வந்து ஒரு இடத்துல வந்து முடங்கி போய் இருக்க போகிறதெல்லாம் கிடையாது. வெளியில் பரவலாக வந்து அவங்க வந்து வ ட்ராவலில் வந்து போக போகிறாங்க. பல்வேறுபட்ட மனிதர்களை சந்திக்கிறாங்க. பல சூழ்நிலைகளில் அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கிது. அதே சமயம் வந்து போகக்கூடிய இடத்துல சில என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தா கூட இந்த தொழிலில் பார்த்திங்கன்னா என்ன சொல்வது, நமக்கு பல்வேறுபட்ட அனுபவங்கள் இருக்குது தெரியுங்களா? இந்த அனுபவங்கள் எல்லாமே வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்ம முன்னேறதுக்கு ஒரு வெற்றி படிக்கட்டாக மாற்றிக்கணும். எதை வச்சு சொல்ல வரேன்னா, இதே மார்க்கெட்டிங்கில் நம்ம இருக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்த லெவலில் ஹையர் போஸ்டிங்கில் நம்ம வந்து முயற்சி செஞ்சு போயிடலாம். இல்லை இந்த அனுபவங்களை எடுத்துக்கிட்டு இந்த அனுபவங்கள் மூலமாக வந்து இதே நான் நம்ம தெரிஞ்சவனு தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை கற்றுக்கிட்டவன் கெட்டாங்கிற மாதிரி நம்ம எந்த ஃபீல்டில் இருக்கிறோமோ அந்த ஃபீல்டில் அந்த அனுபவங்களை எடுத்துக்கிட்டு அடுத்த லெவலில் இந்த இந்த ஃபீல்டில் வச்சு நம்ம எப்படி முன்னேறலாம், இந்த இந்த தொழிலை வச்சு எப்படி முன்னேறி நம்ம வாழ்க்கையில் அடுத்த விஷயம் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் பார்க்கலாம். ஆனால் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லா வகை தொழிலும் செட் ஆகும். எந்த தொழில் எடுத்தாலும் அவங்க நல்லா வின் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வந்து இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எதுவும் இல்லை. நம்ம வந்து நம்ம எடுத்துக்கிற விதம் தான். இன்றைக்கி என்ன சொல்ல வர்றதுங்க, ஒரு எந்த ஒரு மார்க்கெட்டிங் தொழில் இருந்தாலும் அது நம்மளால் அதில் லாபம் இருந்தால்தான் அந்த நிறுவனம் நம்மளை வச்சிருக்கும். லாபம் இல்லைன்னா அந்த நிறுவனம் நம்மளை வச்சுருக்காது. இப்போ வந்து என்னென்னா, தொடர்ச்சியாக நம்ம அந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கோம் அப்படின்னா கம்பல்சரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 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 என்ன ஃபிக்ஸடு ஒரு சேலரி இருக்கும். இல்லை இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலான வருமானம் பெருகும். அப்புறம் வந்து இன்சென்டிவ் இன்சென்டிவ் இருக்கும். நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சேலரி இருக்கும். அது அதெல்லாம் ஓகே. ஆனால் அதிகமான வருவாய் ஈட்டணும் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த எந்த மா எந்த ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கோமோ அந்த மார்க்கெட்டிங்கில் நம்ம கற்றுக்கிட்ட அனுபவங்கள் இருக்குல்ல, அந்த அனுபவங்களை வச்சுக்கிட்டு அதே ஃபீல்டில் இல்லை நமக்கு எந்த தொழில் வருமோ அந்த தொழிலில் நம்ம வந்து நம்ம முழு முயற்சியாக நம்ம இறங்கி நம்ம வந்து அதுக்காக உழைப்பை கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயமாக வந்து நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு நாள் முன்னேற முடியும். ஆனால் எப்போவுமே வந்து ஒரு நம்ம வந்து ஒரு சுய நம்ம சொந்தமாக ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதிலே வந்து அதை ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது இப்போ இவ்வளோ நாள் கற்றுக்கிட்ட அனுபவங்கள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வந்து உபயோகமாக இருக்கும். அதனால் வந்து எல்லாமே நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியது தான். பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவல் முன்னேறதுக்கு வழி என்னமோ அதை நம்ம வந்து கட்டாயமாக பார்த்துக்கணும். இது ஒரு சின்ன ஒரு மெசேஜாக கொடுத்துருந்தோம். எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்கள் எல்லோரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.